ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உளுந்து வச்சு தான் பாயாசம் செய்ய போகிறேன். ஏன்னா உளுந்து கெளுத்தி பாருங்கள், உளுந்து பாசிப்பருப்பு ரெண்டையும் குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு விசில் வச்சுட்டாங்க. அப்படின்னா தான் நல்லா குழைய வேகும். அதுவும் உளுந்து சரியாக கொஞ்சம் வெந்திருக்கு, ஆனால் குழஞ்சி போகலை. அதனால் அடுப்பில் வச்சு மறுபடி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு சேமியா போட்டு வெல்லம் போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். சவ்வரிசி போட்டால் கொஞ்சம் கொல கொலன்னு வருமா, என்கிட்ட சவ்வரிசி இல்லையா, அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பூனு கோதுமை மாவு எடுத்து அதை தண்ணியில் கரைச்சி உள்ளே ஊற்ற போகிறேன். பாருங்கள், சேமியா போட்டதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் வெல்லம்லாம் போட்டு நல்லா கொதித்து வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்து கலக்கி உள்ளே ஊற்றிடுங்க. அப்புறம் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திராட்சை முந்திரி நெய்யில் வறுத்து போடுங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு சிம்பிளாக ஒரு பாயாசம் செஞ்சு, உளுந்து வந்து ஹெல்த்தி தானே, உளுந்து பாசிப்பருப்புலாம். உளுந்து வந்து தனியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா அழகாக வந்துருச்சு. நான் அவசரத்துக்கு பொண்ணு வந்து சத்து மாவில் செஞ்சு கேட்டேன், என்கிட்ட சத்து மாவும் இல்லை, அதனால் உளுந்தை வச்சு செஞ்சுட்டேன் நான். எப்படி இருக்குது பாருங்கள். சேமியா வந்து கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க.